Kamal Haasan, Simbu, Trisha உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்களை ஒன்றிணைத்து மணிரத்னம் இயக்கத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் உருவாகியுள்ள thug life திரைப்படம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி உலகமெங்கும் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. படம் குறித்த பல்வேறு அப்டேட்டுகள் தொடர்ந்து வெளியாகி வரும் நிலையில் சமீபத்தில் வந்துள்ள ட்ரெய்லர் ரசிகர்களிடையே புதிய ஆவலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ட்ரெய்லரில் கமல்ஹாசன் மற்றும் த்ரிஷா நெருக்கமாக பேசும் மற்றும் இடைச்சறுக்கமாக காணப்படும் காட்சிகள் ரசிகர்களிடையே கேள்விகளை எழுப்பியுள்ளன. ஏற்கனவே இந்த படத்தில் சிம்புவின் ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கமல்ஹாசனுக்கு அபிராமி ஜோடியாக இருப்பதாகவும் கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் ட்ரெய்லரில் கமல் த்ரிஷா நெருக்கம் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என எண்ணப்படுகிறது. இதன் மூலம் த்ரிஷா கமலின் இரண்டாவது ஹீரோயினாக தோன்றுவார் என்ற திருப்பம் வெள்ளிப்படத்தில் எதிர்பார்க்கப்படுவதாக வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் ட்ரெய்லரில் இடம்பெற்ற சில காட்சிகள் படத்தில் இருக்காது என்றும் அவை ட்விஸ்ட் உருவாக்கத்திற்காகவே சேர்க்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ட்விஸ்ட் உண்மையில் புதுமையாக ஏற்கப்படுமா அல்லது ரசிகர்கள் மத்தியில் சர்ச்சையை உருவாக்குமா என்பது படம் வெளியான பின்னரே தெளிவாகும்.